ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இன்னைக்கு நம்ம ரொம்ப சூப்பராக ஒரு கோதுமை அல்வா தான் செய்ய போகிறோம். பிகினர்ஸ் கூட இந்த அல்வாயில் எந்த ஒரு மிஸ்டேக்கும் பண்ணாமல் நீங்கள் சூப்பராக அல்வா செஞ்சுக்கலாம். எப்படின்னு நான் இந்த வீடியோவில் சொல்லியிருக்கேன். வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் முழுசாக பாருங்கள். அப்போ தான் உங்களாலேயும் பெர்ஃபெக்டாக அந்த மாதிரி கோதுமை அல்வா உங்களாலேயும் செய்ய முடியும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நான் முதல்ல இந்த மாதிரி ஒரு கப் அளவுக்கு கோதுமை மாவு எடுத்திருக்கேன். நீங்கள் எந்த கப்பில் வேணாலும் கோதுமை மாவு அளந்து எடுத்துக்கலாம். இது கூட கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி தெளித்து நம்ம சப்பாத்தி மாவெல்லாம் இப்போ செய்வோம்ல, அந்த பதத்துக்கு நீங்கள் இந்த மாவை ரெடி பண்ணிக்கணும். இந்த மாவை இந்த அளவுக்கு சாஃப்டாக பிசையணும் அந்த மாதிரி எதுவுமே இல்லைங்க. நீங்கள் அந்த உருண்டை மாதிரி உருட்டி எடுத்தால் மட்டும் போதும். கோதுமை மாவானதுனால கையில் தண்ணி தெளிக்கும் போது அந்த மாவு கையில் ஒட்டிக்கும். முதல்ல கையில் ஒட்டிக்கும், அப்புறமா நல்லா உருண்டை இந்த மாதிரி சப்பாத்தி பதத்துக்கு வந்துடும். இந்த கோதுமை மாவு பிசையும் போது தண்ணியை முதல்ல ஃபுல்லாக ஊற்றிட்டு ஃபுல்லாக சேர்த்து மிக்ஸ் பண்ணக்கூடாது. இந்த மாதிரி கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி தெளித்து மட்டும்தான் நீங்கள் மிக்ஸ் பண்ணிக்கணும். மாவு நல்லா நம்ம ரெடி பண்ணிக்கிட்டோம். ரெடி பண்ண மாவுனை அப்படியே லைட்டாக ஃப்ளாட் பண்ணிக்கிட்டு இதில் மூணு கப் அளவுக்கு இந்த மாதிரி தண்ணி சேர்த்துக்கணும். ஒரு கப் மாவுக்கு கரெக்டாக மூணே மூணு கப் தண்ணி சேர்த்தா போதும். தண்ணி சேர்த்துட்டு இதை அப்படியே மூடி போட்டு அஞ்சு மணி நேரம் இதை ஊற வைக்கணும். அஞ்சு மணி நேரத்துக்கு அப்புறம் மூடியை திறந்துட்டு இந்த மாதிரி கையால் நல்லா பிசைஞ்சு எடுத்துக்கணும். மாவு எல்லாத்தையுமே நல்லா இந்த தண்ணி கூட நல்லா கலந்துக்கணும். அந்த அளவுக்கு நம்ம நல்லா பிசைஞ்சுக்கணும். நம்ம பிசைய பிசைய நம்ம தண்ணியோட கலர் எப்படி மாறுதுன்னு பாருங்கள். அப்படியே பால் கலரில் வந்து நிற்கும். கோதுமை மாவுல பாலும் நம்ம தண்ணி கூட எல்லாமே நல்லா கலந்து வரும். எல்லாமே நல்லா கலந்ததுக்கப்புறமா இதை நாம் ஒரு அரிப்பை பயன்படுத்தி அரிச்சு எடுத்துக்கணும். அரிப்பு நீங்கள் வேணால் கொஞ்சம் பெரிய அரிப்பில் முதல்ல அரிச்சிட்டு அப்புறமா சின்ன அரிப்பில் வேணாலும் அரிச்சிக்கலாம். முதல்ல பெரிய அரிப்பில் நீங்கள் அரிச்சிங்கன்னா அதை அரிக்கிறதுக்கு ரொம்ப ஈஸியாக இருக்கும். இப்போ நாம் எல்லாத்தையுமே அரிச்சு எடுத்துக்கிட்டோம். இந்த அளவுக்கு வேஸ்ட் வந்துச்சு. இதை நாம் வெளியே போடணும். இந்த கோதுமை பால் மட்டும்தான் நாம் யூஸ் பண்ணிக்க போகிறோம். அடுத்த ஒரு கடாயில் நான் அரை கப் அளவுக்கு சர்க்கரை சேர்த்துருக்கேன். இது கூட அரை கப் அளவுக்கு தண்ணியை சேர்த்து நம்ம நல்லா கலரி விட்டுக்கணும். இதில் ஃபுல்லாகவே நீங்கள் முதல்ல எந்த கப்பால் மாவு அளக்குறீங்களோ அதே கப்பால் தான் மீதியுள்ள மெஷர்மெண்ட் எல்லாமே பண்ணிக்கணும். நம்மளோட கோதுமை அல்வாவுக்கு கலர் கொடுக்கறதுக்காக இந்த சர்க்கரையை நம்ம கேரமல் பண்ணி எடுத்துக்க போகிறோம். ஆனால் கேரமல் பண்ணும்போது கரெக்ட் பக்குவத்துக்கு நீங்கள் கேரமல் பண்ணி எடுத்தால் மட்டும்தான் கோதுமை அல்வாவும் கசக்காமல் உங்களால் சாப்பிட முடியும். இந்த கேரமல் பண்ணும்போது அது கருகிடுச்சுன்னா அதில் நல்ல கசப்பு தன்மை வரும். அந்த கசப்பு தன்மை நீங்கள் அல்வாவில் இந்த கேரமலை சேர்க்கும்போது அந்த அல்வாலையுமே கசப்பு தன்மை அதிகமாக இருக்கும். அதனால் உங்களால் சாப்பிட முடியாது. ஸோ கேரமல் பண்ணுறது கரெக்ட் பக்குவத்துக்கு எடுத்தால் போதும். இப் இப்போ நம்மளோட சர்க்கரையை பாருங்கள், அதனோட கலர் நல்லா மாறி வந்திருக்கு. முதல்ல ஒயிட் கலரில் இருந்தது, இப்போ லைட் கோல்டன் கலரில் வருது. இன்னுமே கொஞ்சம் கூட கலர் மாறணும். நம்மளோட கேரமல் எப்போ கலர் மாற தொடங்குதோ அதுலேருந்து லோ ஃப்ளேமில் மட்டும்தான் இதை வச்சுக்கணும்.
இல்லை நீங்கள் பிகினர்ஸ் கேரமல் பண்ணி பழக்கம் இல்லைன்னா இதை நீங்கள் முதல்ல லோ ஃப்ளேமில் வச்சுருங்க. ஆனால் கொஞ்சம் டைம் எடுக்கும். ஆனால் கரெக்ட் பக்குவத்துக்கு உங்களுக்கு இது கிடைக்கும். இப்போ பாருங்கள், அதனோட நுரையெல்லாம் நல்லா பொங்கி இன்னுமே நல்லா கலர் மாறிடுச்சு. இப்போ நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு இதில் அரை கப் அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கலாம். இதில் நாம் தண்ணி சேர்க்கும்போது கேர்ஃபுல்லாக சேர்த்துக்கணும். ஏன்னா இன்னுமே கொஞ்சம் நுரை அதிகமாகி வரும். அது சூடாக இருக்கிறதுனால தான் அப்படி வருது. இதில் தண்ணி சேர்க்குறதுங்கிறது கொதிக்கிற எண்ணெயில் தண்ணி எடுத்து சேர்க்குற மாதிரி தான் இருக்கும். இது அப்படியே நல்லா கலந்ததுக்கப்புறமா அப்படியே தண்ணி எடுத்து வச்சுக்கலாம். அடுத்தது ஒரு கடாயில் ஒரு ஸ்பூன் அளவுக்கு நெய், கொஞ்சமாக முந்திரி சேர்த்துருக்கேன். நீங்கள் உங்களுக்கு பிடிச்ச நட்ஸ் எல்லாம் வேணால் சேர்த்துக்கலாம். இந்த முந்திரி நல்லா வறுபட்டதுமே இதை அப்படியே தண்ணி எடுத்து வச்சுக்கலாம். அடுத்ததாக பேலன்ஸ் இருக்கக்கூடிய அந்த நெய் கூட நாம் எடுத்து வச்சுருக்கக்கூடிய கோதுமை மாவு பால் அப்படியே சேர்த்துக்கலாம். அப்படியே சேர்த்துட்டு உடனே தான் டக்குன்னு இதை நல்லா கலந்து விட்டுக்கோங்க. இல்லைன்னா அடியில் கெட்டியாயிரும். கோதுமை பாலை சேர்த்ததுக்கப்புறமா நான் கைவிடாமல் இந்த மாதிரி விஸ்க் வச்சு நல்லா கலர் விட்டுக்கிட்டேன். உங்கள் இனிப்புக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் இனிப்பு சேர்த்துக்கலாம். நான் இதில் ஒன்றரை கப் அளவுக்கு சர்க்கரை சேர்த்துருக்கேன். ஆனால் ஒன்றரை கப் சர்க்கரை வந்துட்டு கரெக்டாக இருந்துச்சு. நீங்கள் இந்த அல்வா செய்யும்போது நீங்கள் இப்போ தான் பிகினர்ஸ், இல்லை நாங்கள் இது வரைக்கும் இந்த அல்வாவே செஞ்சதில்லை, இல்லைன்னா இந்த அல்வா செஞ்சாலும் எங்களுக்கு சரியாக வராது அப்படின்னு உள்ளவங்க, நாம் முதல்ல அந்த முந்திரியை நம்ம வறுத்தெடுத்த நெய்யில் தானே இந்த மாவை சேர்த்துக்கிறோம். ஆனால் அந்த முந்திரி வறுத்தெடுத்து அந்த மீதி நெய்யை வந்துட்டு நீங்கள் சூடு இல்லாத மாதிரி பார்த்துக்கோங்க. அப்படின்னா நீங்கள் ஸ்டவ் ஆஃப் பண்ணதுக்கப்புறமா கொஞ்சம் தாண்டி இந்த மாவை சேர்த்துட்டு திரும்பவும் ஸ்டவ் ஆன் பண்ணிக்கோங்க. புரியுதா உங்களுக்கு? அப்படின்னா இந்த மாவு வந்துட்டு அடியில் போய் திட்டு திட்டாக படியாது. அப்புறம் பிகினர்ஸ் கண்டிப்பாக விஸ்க்கு மட்டும்தான் இந்த அல்வா செய்யும்போது யூஸ் பண்ணுங்கள். அப்படி விஸ்க்கு வச்சு நீங்கள் கிளறும்போது அடியில் எதுவுமே ஒட்டி பிடிக்காது. நல்லா சூப்பராக அல்வா உங்களாலேயும் ரெடி பண்ணிக்க முடியும். ஸ்பூன் வச்சு கிளறினீங்கன்னா அடியில் கெட்டி ஆகிறதுக்கு சான்ஸ் அதிகமாக இருக்குது. இப்போ பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம சேர்த்த கோதுமை பாலோட அந்த கலர் வந்துட்டு நல்லா மாறி இருக்குது. இப்போ கொஞ்சம் கூட நல்லா கெட்டி ஆயிடுச்சு. இந்த ஓரங்களையும் இந்த மாதிரி எடுத்து விட்டு நல்லா கிளறி விட்டுக்கோங்க. நம்மளோட கோதுமை பால் நல்லா கொதிக்க ஆரம்பிச்சிடுச்சு. இப்போ நாம் ஏற்கனவே நாம் ரெடி பண்ணி வச்சுருந்த அந்த சர்க்கரை கேரமல் கூட அப்படியே சேர்த்துக்கலாம். அந்த சர்க்கரை கேரமல் சேர்க்கும்போது பார்க்குறதுக்கே அழகாக இருந்துச்சு. எப்பயுமே கலந்ததுக்கப்புறமா நல்லா கிளறி விட்டுக்கோங்க. இப்போ பாருங்கள், நம்மளோட அல்வாவோட கலர் எப்படி மாறுதுன்னு மட்டும் பாருங்கள். பார்த்தீங்களா ஃப்ரெண்ட்ஸ், கலருக்காக எதுவுமே சேர்க்கலை, ஆனால் கலர் மட்டும் நல்லா மாறி வந்திருக்கு. நம்ம அந்த கேரமல் பண்ணது கரெக்ட் கன்சிஸ்டன்சியில் இருந்ததுனால இந்த மாதிரி கலர் வந்திருக்கு. இனி நான் இது கூட ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நெய்யும் சேர்த்துட்டு நல்லா கிளறி விட்டுக்க போகிறேன்.
கொஞ்சம் நல்லா கலந்து நெய் எல்லாமே அது கூட நல்லா கலந்துருச்சு. திரும்பவும் நான் ஒரு ஸ்பூன் அளவுக்கு நெய் சேர்த்துக்கிறேன். இனி உங்கள் விருப்பம் போல் எப்போ வேணாலும் நீங்கள் நெய் சேர்த்துக்கலாம். நெய் அதிகமாக சேர்க்குறதுக்கு விருப்பம் உள்ளவங்க அதிகமாக சேர்த்துக்கலாம். இல்லை இந்த மாதிரி எப்படி எடுத்துக்கணுன்னாலும் எடுத்துக்கலாம். இனி அடுப்பை ஹை லோ அப்படின்னு மாற்றி மாற்றி இந்த அல்வாயை கிளறி விட்டுக்கோங்க. திரும்பவும் நான் ஒரு ஸ்பூன் அளவுக்கு நெய் சேர்த்துக்கிட்டேன். நான் கரெக்டாக மொத்தமாக ஒரு இருபத்தஞ்சி கிராம் அளவுக்கு இதில் நெய் சேர்த்துக்கிட்டேன். அல்வா திக்காக ஆக கிளறதுக்கு கொஞ்சம் கஷ்டமாக இருந்துச்சு. கடாய் வேறு சூடாயிடுச்சு. அப்புறம் இந்த மாதிரி ஒரு துணியை வச்சுக்கிட்டு நல்லா கிளறி விட்டுக்கிட்டேன். அல்வா கொஞ்சம் கூட நல்லா திக்காயிடுச்சு. அல்வாவோட பதம் வந்துருச்சு. இப்போ நாம் இது கூட நம்ம ஏற்கனவே வறுத்து வச்சுருந்த முந்திரி சேர்த்துட்டு இது கூட நான் ஏலக்காய் தூள் சேர்த்துக்கிறேன். ஏலக்காய் என்கிட்ட தூள் இல்லை, அதனால் ஏலக்காயோட உள்ளாடி இருக்க அந்த சீடை மட்டும் எடுத்து லைட்டாக தட்டி அப்படியே சேர்த்துக்கிட்டேன். எல்லாத்தையுமே நல்லா கலந்ததுக்கப்புறமா அல்வா இந்த மாதிரி திரண்டு வந்துகிட்டே இருக்குது. ஃப்ரெண்ட்ஸ், இப்போ அல்வாவோட கன்சிஸ்டன்சி பாருங்கள். நம்ம இந்த மாதிரி விஸ்கில் எடுத்தோன்னா நல்லா நீளமாக இந்த மாதிரி நூல் மாதிரி ஃபார்ம் ஆகுது. இப்போ வேணாலும் நீங்கள் எடுத்துக்கலாம். இல்லைன்னா இன்னும் இதை பீஸ் போடணும்னு நினச்சிங்கன்னா கொஞ்சம் நேரம் கூட இன்னுமே கெட்டி ஆகணும். இப்போ விஸ்க் வச்சு கலர்றதுக்கு கஷ்டமாக இருந்துச்சு, அதனால் ஸ்பூன் எடுத்து வச்சு நான் கலரி விட்டுக்கிறேன். நம்மளோட அல்வா எல்லாமே சூப்பராக திரண்டு வந்துருச்சு. இப்போ நம்ம எடுத்துடலாம். அப்படியே இதை ஒரு நெய் தடவின பிளேட்டுக்கு மாற்றிடணும். நான் ஒரு பெரிய ஒரு அறிவாளி மாதிரி இதில் கொஞ்சமாக எள்ளெல்லாம் சேர்த்துக்கிட்டேன். ஆனால் எள்ளை இதுக்கு மேலே தான் சேர்த்துக்கணும். கடைசியில் பாருங்கள், பீஸ் போடும்போது பாருங்கள் இதில் என்ன நடந்திருக்குன்னு பாருங்கள். அல்வாயை பிளேட்டில் மாற்றிட்டு இந்த மாதிரி நெய் தடவின ஸ்பூன் வச்சு நல்லா ஃப்ளாட் பண்ணிக்கிட்டேன். சூடானதுக்கப்புறம் பிளேட்டு இந்த மாதிரி லைட்டாக கமத்து தான் செஞ்சேன். ஆனால் அல்வா அப்படியே இலகி வந்துருச்சு. பார்த்தீங்களா? இனி எள்ளை சேர்த்தோன்னா அந்த எள்ளோட கலர் நல்லா இருந்திருக்குச்சு. அந்த முதல்ல நான் எள்ளு சேர்த்ததுனால அந்த கலர் எல்லாமே அதில் போயிடுச்சு. கடைசியாக உங்களுக்கு பிடிச்ச மாதிரி இதை என்ன ஷேப்புக்கு வேணாலும் நீங்கள் வெட்டி எடுத்துக்கலாம். அல்வா பார்த்தீங்களா ஃப்ரெண்ட்ஸ், ரொம்ப சாஃப்டாக சூப்பராக இருக்குது. இதை நான் உடச்சி காமிக்கிறேன். ரொம்ப சாஃப்டாக இருந்துச்சு, வாயில் வச்சோடனே கரைஞ்சி போச்சு. ஆனால் இந்த கோதுமை மாவில் செஞ்ச அல்வான்னு யாருமே சொல்ல மாட்டாங்க, அந்த அளவுக்கு டேஸ்டியாக இருந்து என்னோடய குழந்தைங்களும் வீட்டில் உள்ளவங்களும் விரும்பி சாப்பிட்டாங்க. ஃப்ரெண்ட்ஸ், நீங்களும் உங்கள் வீட்டில் இந்த கோதுமை அல்வா கண்டிப்பாக வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். எப்படி இருந்ததுன்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள். ஃப்ரெண்ட்ஸ், மறக்காம எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள்.